எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீட்டிங் நண்பர்கள் வணக்கம் விடைத்தாள் ஓமன் லான் சாகிளா இது மாதிரி ஷார்ட் ஃபிலிம் வந்து நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம் பார்த்துட்டே இருக்கோம் ஆனால் அப்போ உள்ள தப்புகள் குறைஞ்சிட்ருக்கு பட் இன்றைக்கி என்னென்னா எல்லாருக்கும் நடந்துகிட்ருக்கு பட் நிறைய பெண்கள் இது வந்து ஓப்பன் அப்பாக இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவில் வராங்க அந்த மீடூன் பிரச்சனையில் கொண்டு வராங்க நம்ம ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கும் ரெண்டு பெண் குழந்தைகள் தான் பட் எல்லாருக்குமே அந்த பெண்கள் பெண் குழந்தைகள் இருந்தாலும் இந்த வேலை எல்லா டிபார்ட்மெண்டிலும் இந்த தவறுகள் நடந்துகிட்ருக்கு பஸ்ஸாக இருந்தாலும் சரி ஆஃபீஸாக இருந்தாலும் சரி எங்கேயும் இந்த பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்குது அது தவிர்க்க முடியுமான்னு தெரியல ஓப்பனப்பாக நம்ம தைரியமாக பேசுகிறோம் இன்றைக்கி பெண்களுக்கு ரொம்ப தைரியம் ஜாஸ்தியாகிடுச்சு அவங்க ஓப்பனப்பாக கொண்டு வரணும் குற்றங்களை வந்து தவிர்க்க முடியாது குறைக்கப்படலாம் அப்படி தான் ஒரு படம் வந்து வந்துடுச்சு ஆக்சுவலாக டெல்லியிலலாம் இந்த மாதிரி ரெட் டைட் ஏரியா வந்துட்டுருச்சு அப்போ குறைகள் கல்கட்டாலெல்லாம் குறைகள் வந்து தவறுகள் குறைக்கப்படும் ஸோ அது மாதிரி விஷயங்கள் வரும்போது இது மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக நடக்காது கண்டிப்பாக நம்ம கல்ச்சர் வந்து அதை ஒத்துக்க அந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்காது கொண்டு வரப்போகிற முடியாது ஓப்பனப்பாக பெண்கள் கொண்டு வரதும் ஓப்பனப்பாக சொல்கிறதுல அந்த குறைகள் வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டில் வந்து தைரியமாக வராங்க ஓப்பனப்பாக இருக்கணும் ஸ்கூல்ஸில் வந்து செக்ஸ் எஜுகேஷன் வந்து அந்த செக்ஸுன்ற வார்த்தை சொன்னாலே நிறைய பேர் வந்து முகத்தை சுழிக்கிற மாதிரி இருக்காங்களே இது மாதிரி படங்கள் பார்க்கும்போது அதெல்லாம் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் சின்ன குழந்தைலேருந்து அந்த பேட் டச் குட் டச் இப்போ இப்போ ஜனநாயகம் வரப்போகிற விஜய் சாரோட படமே அதோட மெயின் மெயின் கருத்து அதுதான் அந்த குட் டச் பேட் டச் தான் அந்த தெலுங்கு படம் பாலய சார் பண்ணதில் அது ஸ்கூல்ஸில் எவ்வளோ ஸ்கூல்ஸ் அந்த எஜுகேஷன்ஸ் வந்து கொண்டு போய் பெனிட்ரேட் பண்ணுறாங்களோ அதில் தவறுகள் வந்து குறைக்கப்படும் ஆனால் அந்த மாதிரி ஸ்கூல்ஸ்லேருந்து விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு பட் குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணணும் சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மா உட்கார வைக்கணும் ஒரு ஏஜுக்கு அப்புறம் மடியில் உட்காரக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்குது அது அப்பா மடியாக இருந்தாலுமே தவறு தான் பட் அந்த சென்சிட்டிவான விஷயத்த குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணணும் அது இல்லை அப்பா பேரண்ட்ஸாக இருக்க நானாக இருந்தாலும் சரி நீங்களாக இருந்தாலும் சரி ஒரு ஸ்டேஜில் வந்து அது வந்து குழந்தைங்களோட மைண்டில் அது பண்ணணும் குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச் எதுன்றது சொல்லிக் கொடுக்கணும் இன்னைக்கு காலகட்டத்தில் ரொம்ப அவசியம் இண்டிவிஜுவலாக ஒரு ஆறு வயசு இல்லை அஞ்சு வயசு குழந்தை அதை நீங்கள் ஃபீட் பண்ணணும் அது தவறான விஷயமே கிடையாது ஒவ்வொரு பேரண்ட்ஸும் கற்றுக்கணும் அப்போ தான் அந்த பேரண்ட்ஸாக இருக்கும்போது குழந்தைங்க தனியாக இண்டிவிஜுவலாக சில விஷயங்களை ஃபேஸ் பண்ணி வந்து ஓப்பன் அவங்ககிட்ட சொல்லுவாங்க அது நிறைய பேர் பண்ணுறாங்க ஸ்கூல்ஸ்லையும் கார்த்திக் பற்றி சொல்லணும் சமீபத்தில் நான் மீட் பண்ணேன் கார்த்திகை மீட் பண்ணி சரி ஷார்ட் ஃபிலிம் ஒன்று விடைத்தால் இன்விடேஷன் எல்லாம் இருந்துச்சு சொன்னார் பட்டு என்ன அவர் புதுசாக ஆனால் அந்த ஒரு காலகட்டம் குறைஞ்சிடுச்சு ஷார்ட் ஃபிலிம் கார்த்திக் சுப்ராஜ் சார்லாம் பண்ணும்போது இருந்துச்சு அது இப்போ கொஞ்சம் டவுன் ஆகிடுச்சு நல்ல கண்டென்ட் எடுத்திருக்காங்க நடித்த தீபாக்கும் சரி நேத்ரன் தீபா அவங்களும் அப்புறம் அந்த மெயின் கேரக்டர்ஸ் பண்ண அவங்க பேரவையும் சரியாக தெரியல சிந்துஜா ஜீவிதா இன்னொரு குட்டி வைப்பா ஓகே மூணு பேருமே மூணு கேரக்டர் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க ஃபீமேல் சென்ட்ரிக்காக இருந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த ஆஃபீஸில் ப்ளே பண்ண அவங்களும் சரி ஸ்கூல்ஸில் ப்ளே பண்ண அந்த அந்த கேரக்டர் ப்ளே பண்ண ஹீரோயின் ரொம்ப நல்லா பண்ணாங்க என்னென்னா எதாவது ஒரு ஷார்ட் ஃபிலிம் இருக்கும் ஒரு குறைகள் இருக்கும் கேமரா மியூசிக் நடித்தவங்க யாராவது இருக்கும் எல்லாமே ப்ளஸண்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு ஃப்ரேமில் அழகான காஸ்டிங் நல்ல மியூசிக் நல்ல கட்ஸ் எமோஷனை சூப்பராக சொல்லியிருந்தார் டேரெக்டர் எனக்கு கூட சீக்கிரம் நீங்கள் இதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணுவோம் அடுத்த படத்துக்கு பண்ணலாம் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு உண்மையில இது ஷார்ட் ஃபிலிம் கணக்கில் எனக்கு தெரியல ஆக்சுவலாக டக்குன்னு ஆரம்பிச்சு டக்குன்னு முடிஞ்சிச்சு ரொம்ப இன்டென்சிவான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கேன் கார்த்திக் ரொம்ப நீங்கள் என்ன தெரிஞ்சு ஒரு பெரிய ஹீரோனோட டேட்டாக வாங்கிட்டு அடுத்த ஃபீமேல் சென்டருக்கு சரியான கதையை கொடுங்க வாழ்த்துக்கள் வாய்ப்பு நன்றி தேங்க்யூ ஸோ மச் அந்த எல்லோருக்கும் வணக்கம் கார்த்திக் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக ட்ராவல் நான் வந்து இந்த ஜூன் ஆர்டிஸ்ட்லேருந்து ட்ராவல் பண்ணுறோம் வந்து என்னோடய ஃப்ரெண்ட் எனக்கு ஸோ அவன் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த விடைத்தாள் எனக்கு வந்து ஒரு இன்விடேஷன் கொடுக்கும் போது கண்டிப்பாக டெஃபினட்டாக நான் இருப்பேன்னு சொன்னேன் அதே மாதிரி இங்கே வந்துட்டு அவனுக்காக நான் நிற்கிறேன் என அண்ட் விடைத்தாள் ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக்கான ஒரு மூவி எடுத்து வச்சுருக்கான் அதாவது ஒரு பயங்கரமான ஒரு சென்சிட்டிவான மேட்டர் டச் பண்ணியிருக்கா போல் அதாவது எல்லாருமே தொடர பயப்ப பயப்படமான ஒரு தான் இது ஆனால் அவன் வந்து கரெக்டாக சென்சிபுலாக அவன் ஹேண்டில் பண்ணியிருக்கான்னு நான் நினைக்கிறேன் ஸோ கண்டிப்பாக அவன் ஃப்யூச்சரில் டெஃபினட்டாக அடுத்த ஸ்டெப்புக்கான போகிறதுக்கான விஷயம் எல்லாமே அவங்ககிட்ட ஸ்டஃப் எல்லாமே இருக்குது ஸோ ஆல் தி வெரி பெஸ்ட் கார்த்தி அண்டு சீக்கிரமாக நீ படம் பண்ண போகிற அண்டு எல்லாருக்குமே சூப்பராக ஹிட் கொடு தமிழ் இண்டஸ்ட்ரியில் சரியா தேங்க்யூ பேசக்கூடாதுன்னு நினச்சேன் பட் பேச வைக்கிறீங்க பேச ஓகே என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவனு இந்த ஸ்டேஜில் இங்கே பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு உட்காந்து அழு ஆரம்பிச்சுட்டாங்க படம் ஒரு பக்கம் அழு வச்சதுன்னா அவன் பேரண்ட் மேலே கூட்டிட்டு வந்து ஃபர்ஸ்ட் டைம்ல இது ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு என்ன பேசணும் தெரியல மெனி மோட் கோ அண்ட் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கார்த்திக் ரொம்ப எப்படி சொல்கிறது அப்ரிஷியேட் பண்ணுறேன் நல்லா இருக்குது அண்ணா ப்ளீஸ் நீங்கள் என்னங்க ஃபஸ்ட்டு ஸோ இவரோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் கண்டிப்பாக வந்து இது எனக்கு பர்சனலாக எமோஷ்னலாக இருந்துச்சு ஏன்னா நிறைய கேர்ள்ஸ்க்கு நிறைய விஷயம் நடந்துருக்கும் ஒர்க் பிளேஸ் எல்லா பிளேஸ்லையுமே ஸோ டேரெக்டாக யாரும் வந்து சொல்ல முடியாது லைக் அவங்க அவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க ஸோ எனக்கு பர்சனலாக இது வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு அண்ட் தீபா மேம் அண்ட் சிந்துஜா என்னோடய ஃப்ரெண்ட் அண்ட் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க அண்ட் டீம் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் மீடியா முக்கியமாக கண்டிப்பாக நீங்களும் எல்லாமே பார்த்து இது பண்ணியிருப்பீங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் கே குட் ஈவினிங் எவ்ரிவான் தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் கார்த்திக் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எப்படி ஒரு ஃப்ரெண்டோட சக்ஸஸை நம்ம விட்னஸ் பண்ணும்போது இருக்குமோ அது ஒரு மாதிரி ஓவர்வெல்மிங்காக இருக்குது அண்ட் ஹியூஜ் அப்ளாஸ் டு யூ கார்த்திக் யூ டிட் எ வெரி குட் ஜாப் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது லைக் இது ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி இல்லை இட் ஆல்மோஸ்ட் லைக் ஒரு ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் உள்ள ஒரு ஃபிலிம் அந்த ஃபீல்டாக இருந்தது அண்ட் த என்டையர் காஸ்ட் யூ டிட் ஸோ வெல் ஜீவிதா அண்ட் ஐ டோன்ட் நோ சிந்துஜா சாரி ஸோ ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க அண்ட் தீபா மேம் போத் மேம் சூப்பராக பண்ணியிருக்கீங்க ரொம்ப நல்லா இருக்கு அண்ட் ரொம்ப நல்ல மெசேஜ் பார்த்து ஸோ அஸ் லைக் பிரஜன் அண்ணா சொன்ன மாதிரி திஸ் ப்ராப்ளம் எக்ஸிஸ்ட் எவ்ரிவேர் ஸோ அதனால இது ஒரு விமனோட சக்ஸஸ் எப்படி ஒரு கிட்ட இருக்கோ அதே மாதிரி ஒரு விமனோட சேஃப்டியும் ஒரு கிட்ட தான் இருக்குது ஸோ அதனால அது இட்ஸ் ஆல் இன் ஹேண்ட்ஸ் ஆஃப் மென் ஸோ அ குட் மெசேஜ் அண்ட் ஃபைனலி ஆல் தி வெரி பெஸ்ட் கார்த்திக் ஃபார் யுவர் ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் தேங்க்யூ தேங்க்யூ ஹலோ எல்லாேருக்கும் வணக்கம் வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் அண்ட் இங்கே நான் மதிங்கிற கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன் அண்ட் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு இ நான் இதுக்கு முன்னே லைஃப்பில் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது ஷூட்டிங்க்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஐ ஃபீல் வெரி ஹெவி இது கோ த்ரூ பண்ணவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவர் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பிளேஸை டச் பண்ணி ரொம்ப தைரியமாக எடுத்துகிட்டு வந்திருக்காரு கார்த்திக் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் மைக் நான் என்ன பேசுகிறேன் அப்படின்றது எனக்கு தெரியல என்டயர் டீம் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணாங்க ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களோட எஃபர்ட்ஸ் போட்டாங்க இதுக்கு குட் டச் பேட் டச்சுங்கிறது பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்லை பசங்களுக்கும் சொல்லி வளர்க்கணும் பசங்க இந்த இடத்துல பொண்ணுங்களை பார்க்குற விதம் மாறிச்சு அப்படின்னா எல்லாமே இங்கே சரியாயிடும் அண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க நல்லா பண்ணியிருக்கோம்னு நம்புகிறேன் இதை நீங்கள் கண்டிப்பாக மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணும் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த என்டையர் டீம் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் எனக்காக வந்தோ ரொம்ப எக்கோ அடிக்குதான் இல்லை இல்லை கரெக்டாக தான் நான் எனக்கு செக் பண்ணிக்குவேன் எனக்காக ஃபஸ்ட்டு வந்த எல்லாருக்குமே நான் ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்லியிருக்கிறேன் பிரஜன் ப்ரோ ராணு சக்தி சிந்து என சில பேர் எடிட்டர் கண்ணதாசன் டிஓபி இது எல்லாருமே எனக்காக அண்ட் என் ஃபேமிலி ஆக்சுவலாக இது என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டேஜி இது என்னோடய ஃபஸ்ட்டு மைக்கு என் வீட்டில் வந்து என்னை சில இடத்துல தவிச்சிருப்பாங்க எப்படி என்னை பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியல பட் எனக்கு நிறைய பேசணும் நிறைய ஃபீல் ஆகுது பட் இப்போ இந்த இடத்துல வேணான்னு நினைக்கிறேன் ஸோ நான் ஏன் இந்த டாபிக் எடுத்துகிட்டு போனேன்னா நான் என் லைஃப்பில் சில விஷயங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருப்பேன் எல்லாரு எல்லார் லைஃப்லையும் ஒரு விஷயங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருப்போம் எனக்கு அதிகமாக இந்த விஷயம் வந்து இதுவாக ஆரம்பிச்சிச்சு நிறைய பார்க்க கேட்க கேட்க நிறைய நியூஸஸ் சில டைம்ஸில் நம்ம தனிமையில் இருக்கும்போது அந்த சில விஷயங்கள் எல்லாருக்குமே தோணும் அது சில விஷயங்கள் நான் இது எடுக்க ஆரம்பித்தது எதுக்குன்னா இது தண்டனை தீர்ப்பு அல்ல எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒருத்தன் வந்து ஒரு அபியூஸ் பண்ணுற ஒரு பொண்ணு ஆறு மாதம் ஜெயிலில் போடுறாங்க ரிட்டர்ன் ஆகிறான் ரிட்டன் ஆகும் தப்பு பண்ணாமல் இருப்பான்னா எனக்கு தெரியாது ஏன்னா அது தெரிஞ்சால் வெளியே பப்ளிஷிட்டாக தெரியாமல் இருக்கிறது எவ்வளோ இருக்குது திருந்தானா திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டு ஒழிக்க முடியாது நான் பார்த்த ஒரு கேள்விப்பட்ட ஒரு விஷயம் இது எதுக்காகனா நம்மளே நம்ம ஃபீல் பண்ணி ஒரு விஷயத்தை கடந்து போனால் மட்டும்தான் சில விஷயங்களை தடுக்க முடியும் எனக்கு நிறைய பேசணுன்னு தோணுது இங்கே இருக்கிற கேமராங்களை பார்த்தா எனக்கு பேச வர மாட்டேங்குது கண்டிப்பாக எனக்கு பிரஜனை குறும் நீங்கள் உங்கள் எல்லா சப்போர்ட்டும் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் இயரில் ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி எடுத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ண எனக்கு ஆசை இருக்குது கண்டிப்பாக நான் பண்ணுவேன்ட்டு இந்த இடத்துல நான் ஒரு வாக்குமூலி கொடுக்குறேன்